வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் பேச இருக்கின்ற முக்கியமான விஷயம், இலங்கையிலே மீண்டும் இந்த ஃபர்தா பிரச்சனை, முகம் மூடி ஃபர்தா பிரச்சனை உருவெடுத்திருக்கிறதா என்கின்ற பல கேள்விகள் எழுகின்றன. அடிக்கடி இந்த நடைபெறுகின்ற கொலைகள் தொடர்பான துப்பு துலக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன. ஆனால் அதற்கு எந்த விதமான தீர்வும் கிடைப்பதாக தெரியவில்லை. இந்த விடயங்கள் தொடர்பாக ஊடக இணைப்பாளர் தாகா இன்சினோடு நான் பேச இருக்கின்றேன். வணக்கம் தாகா.
வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முக்கியமாக தற்பொழுது இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை, அடிக்கடி கொலைகள் நடைபெற்று வண்ணமே இருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் கொலைகள் நடைபெற்ற வண்ணமே இருக்கின்றன. அப்ப சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில் அனுர குமார திசநாயக்க அரசாங்கம் தோல்வி அடைந்து விட்டதா? இது எங்க போய் முடிய போகுது? சரி, நீங்க சொல்லுவீங்க பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலே நடைபெறுகின்ற போட்டி கொலைகள் என்று நீங்கள் ஒரு குறிப்பை சொல்லிவிட்டு முடித்து விடலாமா?
கொலை செய்யப்பட்ட கிட்டத்தட்ட இந்த அரசாங்கத்தை நாங்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பாரம்பரியம் கிட்டத்தட்ட 65 அல்லது 70 அளவிலான கொலைகள் இடம்பெற்றன. அந்த கொலைகளை உற்றுநோக்கி பார்க்கின்ற போது, ஆராய்ந்து பார்க்கின்ற போது அது பாதாள உலக குழுக்களோடு சம்பந்தப்பட்ட கொலைகளாகவே அமைந்திருக்கிறது. அநேகமான கொலைகள் அவ்வாறான கொலைகளாக இருந்தது. 90% கொலைகள் பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான போட்டி மோதல்கள், குழுக்களுக்கு இடையிலான மோதல்கள் அடிப்படையில் தான் அவை நடைபெற்றது. அந்த அடிப்படை பாதாள அதை அந்த நிகழ்தகவின் அடிப்படையிலே தான் பாதாள குழுக்களுக்கு இடையிலான பகைமையை தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு விதமாக அமைந்திருக்கின்றது. தற்போது ஓரளவிலே பாதுகாப்பு கெடுபிடிகள் தளர்த்தப்பட்ட நிலையிலே இருப்பதன் காரணமாக பாதாள உலக குழுவினர் என்பது அவர்கள் அவர்களுடைய சில வேலைகளை செய்வதற்கு சாதகமாக அமைந்துவிட்டது. இப்போது மீண்டும் அந்த 19ஆம் தேதி சம்பவத்தின் பின்னர் நீதிமன்ற வளாகத்திற்குள்ளே அவர்கள் அவ்வாறான சம்பவத்தை செய்ததன் பின்னர் கொஞ்சம் இறுக்க நிலை ஏற்படுத்தி இருக்கிறது. பாதுகாப்பு நடவடிக்கையின் போது கொஞ்சம் இறுக்க நிலை, வீதி சோதனை சாவடிகள், அதே போன்று திடீர் திடீரென காவல்துறையினர்கள் சோதனை சாவடிகளை போடுவது, ஆங்காங்கே சந்திக்கு சந்தி நின்று அவர் பரிசோதிப்பது போன்ற விடயங்கள் இப்போது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையிலே அந்த பாதாள உலக குழுவினருடைய அந்த நடவடிக்கைகள் ஓரளவு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. ஆனால் முற்றுமுழுதாக துடைத்தெறிய வேண்டுமாக இருந்தால் இந்த நடவடிக்கை இன்னும் தீவிரப்படுத்தப்பட்டு ஊடுருவல் செய்யப்பட்டு அவர்களுடைய தொலைபேசிகள் எல்லாம் ஒட்டு கேட்கப்பட்ட நிலையிலே அவர்களுடைய நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளே தற்போது உளவுத்துறையினரும் புலனாய்வுத்துறையினரும் அதே போன்று காவல்துறையினரும் விசேட அதிரடிப்படையினரும் செயற்பட்டு வருகிறார்கள். எனவே எதிர்வரும் காலங்களிலே இந்த ஒரு 2 வாரங்களுக்குள் அல்லது 3 வாரங்களுக்குள் அவர்களுடைய நடவடிக்கை முற்றுமுழுதாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும். அதாவது துடைத்தெறிய பாதாள உலக குழுக்களை துடைத்தெறிவதாக இருந்தால் சற்று காலம் எடுக்கும், ஒரு 4 மாதங்கள் 5 மாதங்கள் இருக்கலாம். ஆனால் அவருடைய நடவடிக்கைகளை ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அந்த அடிப்படையிலே 19ஆம் திகதி சூட்டுச் சம்பவத்தோடு தொடர்புடைய செவ்வந்தி என்ற அந்த பெண்ணை கைது செய்யும் நடவடிக்கையும் இடம்பெற்றிருந்தது. அவர் ஒளித்திருந்த இடத்திற்கு சென்று மறைந்திருந்த இடத்திலிருந்து கைது செய்வதாக ஒரு தகவலும் வெளியாகியிருக்கிறது. எனவே அந்த அடிப்படையிலே காவல்துறையினர் மிகவும் மிகவும் சிறப்பாக செயற்பட்டு வருகின்றார்கள். அந்த அடிப்படையில் எதிர்காலத்திலே இன்னும் ஒரு 3-4 மாத காலங்களுக்குள் அநேகமாக இதை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துவிட முடியும். ஏனென்றால் இலங்கை காவல்துறையினரை பொறுத்தவரையிலே, அதே நேரம் விசேட அதிரடிப்படையினரை பொறுத்தவரையிலே அவர்கள் ஒரு சிறப்புமிக்க செயற்பாட்டை செய்தவர்கள், செய்து முடித்தவர்கள். அதே போன்று புலனாய்வுத்துறையினராக இருக்கலாம். இந்த நாட்டிற்குள்ளே இருந்த புரையோடி போயிருந்த யுத்தத்தையும் அவர்கள் முடிவுக்கு கொண்டு வருவதற்கு செயற்பட்டவர்கள். இந்த அடிப்படையில் அவர்கள் அதிலே பரிச்சாத்தியம் உடையவர்களும் அதிலே நிபுணத்துவம் உடையவர்களுமாக இருந்த காரணத்தினால் இவ்வாறான விடயங்களையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட முடியும்.
இப்ப வந்து செவ்வந்தி கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற தகவல்கள் வருகின்றன. ஆனால் இப்ப அது சரியான செவ்வந்தியா, ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர் சரியான கொலையாளியா என்கின்ற ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. அது இன்னும் தெளிவாக ஊடகவியலாளர்களுக்கே தெரியவில்லை. ஏன் அதை உறுதியா சொல்ல முடியாம இருக்கு? என்ன பிரச்சனை?
அவருக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்த போதிலும் அதே நேரம் அவர் அந்த கொலைக்கு ஒப்பந்தம் செய்தவர்கள் துபாயிலிருந்து வருவிக்கப்படுகின்றார்கள், தான் சரணடைகிறேன் என்ற செய்தியும் வெளியாகி வருகின்றது. அந்த கொலையை ஒப்பந்தம் செய்தவரை கொலை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒப்பந்தம் செய்தவரும் அவர்களுக்கு பணங்களை வழங்கியவர்களும் நான் அப்ரூவராக போறேன் என்ற நிலைமை வருகிறது. ஏனால் அவருடைய வீட்டை சுற்றி பாதாள உலக குழுவினர்கள் தொடர்ந்தும் குடும்பத்தாரை தாக்குவதற்கான நிலையை ஏற்படுத்தி இருக்கின்ற நிலையிலே அவர் தான் சரணடைந்து தன்னுடைய குடும்பத்தினருக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர் குறிப்பிட்டதான ஒரு சில செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அதே நேரம் செவ்வந்தியை கைது செய்வது என்பது கடினமான ஒரு விடயம் அல்ல. ஏற்கனவே கொலையாளியோடு அவர் ஏதோ ஒரு விதத்திலே தொடர்பில் இருந்திருக்கின்றார். அவர்களுக்குள்ளே அனாவசியமான தொடர்புகளும் இருந்திருக்கலாம் என்ற சந்தேகம் இருக்கின்றது. அவ்வாறான நிலையிலும் கூட அவர் சம்பந்தப்பட்ட சில தொலைபேசி அதில் இருக்கக்கூடிய முகநூல் பக்கங்கள், அதே போது இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் போன்றவற்றை ஆராய்ச்சி செய்கின்ற போது அதோடு தொடர்புடைய செவ்வந்தியை கண்டுபிடிப்பது பாரிய அளவு அவர் எங்கெங்கு இருக்கலாம், அவர்களுடைய ஸ்டேட்டஸை பார்க்கின்ற போது அவர்கள் எங்கெங்கு தங்கி இருக்கலாம், எங்கு பதுங்கி இருக்கலாம் என்ற ஊகங்களை தரப்பினர், அதாவது காவல்துறையினரும் அதிரடிப்படையினரும் கண்டுகொள்வதற்கு வாய்ப்பு இருக்கின்ற அடிப்படையிலே அவர்களை தேடி பிடிப்பது மிகப்பெரிய கடினமான விடயம் அல்ல. கண்டுபிடித்துக் கொள்ள முடியும், கூடிய டெக்னாலஜியை யூஸ் பண்ணி அவர்களை கண்டுபிடித்துக் கொள்ள முடியும். எனவே செவ்வந்தி கைது செய்யப்பட்டு விட்டார் என்ற செய்தியை நம்பக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் நாங்கள் பார்த்தோம்.
சரி, இப்ப நாமல் ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டார். அதற்கு பிறகு அவர் விசாரணையின் பின்னர் அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். கைது இல்ல, விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்.
கைது செய்யப்படவில்லை, அவர் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்தார்.
சிஐடிக்கு விசாரணைக்கு சென்ற பொழுது மிகப்பெரிய கலைபரம் ஒன்று ஏற்பட்டது நேற்று. அதுதான் மிக முக்கியமான செய்தியாக பரவியது. யூடியூபர் லாலுக்கும் ஏனைய இவர் மஹிந்த ராஜபக்ஷவினுடைய அல்லது நாமல் ராஜபக்ஷனுடைய ஆதரவாளர்களுக்கும் இடையில நடந்த பிரச்சனை என்ன?
லால் டோக்கன் சொல்லக்கூடிய ஊடகவியலாளர் அல்லது யூடியூப் சேனல் செய்யக்கூடியவர், அவர் பொதுவாகவே இவ்வாறான விடயங்களிலே எல்லா சந்தர்ப்பங்களிலும் அவர் கலந்து கொள்வார். அதாவது களத்தில் நிற்கக்கூடிய ஒரு யூடியூபராகத்தான் அவர் பார்க்கப்படுகிறார். அதே போன்று வேறு வேறு யூடியூப் சேனல்காரர்களும் வருவார்கள். ஆனால் அந்த இடத்திலே யூடியூப் சேனல்காரர் வரக்கூடாது அல்லது நீங்கள் வரக்கூடாது, நாங்கள் வரக்கூடாது, அந்த இடத்திலே வரக்கூடாது என்ற அடிப்படையிலே யாருக்கும் கட்டுப்பாடு விதிக்க முடியாது. அவ்வாறாக இருந்தால் கட்டுப்பாடு விதித்தவர், அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் அந்த இடத்துல நிற்பதற்கு தகுதியற்றவர். அதிலே ஒரு பொதுமகனாக அவரது ஆதரவாளர்களாக வந்திருக்கக்கூடியவர் அதிலே நிற்க முடியுமாக இருந்தால், ஒரு ஊடகத்துறையில் ஏதோ ஒரு விதத்திலே பங்களிப்பு செய்யக்கூடியவர்கள் யூடியூப் சேனல் செய்யக்கூடியவர், அவர்களுக்கு அந்த இடத்திலே செய்தியை பரப்ப வேண்டும், மக்கள் மத்தியில் அந்த செய்தியை கொண்டு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே ஊடகவியலாளர்கள் என்பது சாதகமாக செயற்படுவார்கள், பாதகமாக செயற்படுவார்கள், நடுநிலையாக செயற்படுவார்கள். அது ஊடகவியலாளருடைய அவருடைய சுதந்திரம். எனவே அந்த அடிப்படையிலே லால் என்பவர் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை ஒரு சந்தர்ப்பத்திலே அவர் ஆதரித்தும் இருக்கிறார். அதே நேரம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திலே இடம்பெறக்கூடிய ஒரு சில விடயங்களை விமர்சித்தும் இருக்கிறார். அந்த அடிப்படையிலே லால் இந்த கடந்த அறகலை போராட்டத்தின் போது மிகப்பெரிய பங்காற்றியவர் என்ற அடிப்படையிலே அவரை தாக்க வேண்டும் அல்லது அவருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே அவருடைய நாமல் ராஜபக்சவுடைய ஆதரவாளர்கள் ஒரு சிலர் அவருக்கு இடையூறு விளைவித்தார்கள். ஆனால் அதற்கு பின் அதற்கு தகுந்த பதிலடி கொடுத்திருக்கின்றார் லால். கொடுத்த அடிப்படையிலே அது சுமூகமான முறையிலே காவல்துறையினர் வந்து அதை தீர்த்து வைத்து அவர் அவருடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். 5 மணித்தியாலங்கள் நாமல் ராஜபக்ச அது சம்பந்தமான விடயங்கள் விசாரிக்கப்பட்டிருக்கிறார். சில சந்தர்ப்பங்களிலே இவ்வாறான வழக்குகள் தொடுக்கப்படாத நிலுவையிலே இருந்த விசாரணையற்றிருந்த அவர்களுடைய அந்த கடந்த ஆட்சி காலத்திலே விசாரணைக்கு கூட எடுத்துக்கொள்ளாமல் இருந்த சில வழக்குகள் இருக்கின்றன. அவ்வாறான வழக்குகளை இப்போது துரிதப்படுத்தி இவர்கள் மீதான வழக்குகளை ஒன்று இவர்களை அழைப்பது, இவர்கள் மீது குற்றச்சாட்டு இருக்கின்றது என்றால், குற்றச்சாட்டு இருக்குமா இருந்தால் குற்றத்தில் ஈடுபட்டிருப்பார்களாக இருந்தால் தண்டிக்கப்படுவார். விசாரணையின் பின் சில நேரம் இவர்களுக்கு குற்றமற்றவர்களாக இருந்தால் குற்றமற்றவர்கள் வந்து காவல்துறையினர் அவரை விடுதலை செய்வார்.
இதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டியது சம்பந்தப்பட்ட குற்றவாளி அல்லது சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்களுடைய கடமை. அவர் கட்டாயம் அதுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். எனவே நாமல் ராஜபக்சக்கு அவ்வாறான ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்ற போது அதுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டுமே தவிர என்னை கைது செய்ய போகின்றார்கள் என்று அவர் ஒரு 10, 15, 20, 25 பேரை கூட்டிக்கொண்டு வந்து அதை ஒரு விடயமாக ஆக்கி அதிலே அவர் சாதித்து விடலாம் என்று நினைப்பது அவருடைய தவறான எண்ணப்பாடு. எனவே அவர் மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த குற்றச்சாட்டு விசாரணைக்கு எடுக்கப்படுவா என்றால் அவர் அதுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். நாமல் ராஜபக்சே அல்ல, இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்தாலும் ஜனாதிபதி மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுமா என்றால் அவரை விசாரணைக்காக புலனாய்வுத்துறையினரோ அல்லது விசாரணைக்குரிய அந்த தரப்பினர் அழைக்கின்றார்கள் என்று அதுக்கு அவர் ஒத்துழைப்பு வழங்க வேண்டியது ஒரு பொதுமகனாக அல்லது இந்த நாட்டினுடைய பிரஜையாக அதுக்கு அவருடைய கடமை. எனவே நாமல் ராஜபக்ச தான் கைது செய்யப்பட போகிறேன் என்றதை அவர் உறுதி செய்கிறார். அந்த அடிப்படையிலே தான் அவர் கொஞ்சம் தெரியாத டென்ஷன் ஆகி கலபலையாகிறார்.
அறகலைய போராட்டத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் இன்னும் சிறையில் இருக்கின்றார்கள். அவர்களை ஏன் விடுதலை செய்ய அனுரகுமார திசாநாயக்கா முடிவெடுக்கவில்லை?
அதாவது அதற்கான அந்தந்த துறையினர், காவல்துறையினர் அதற்கான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு போகின்றார்கள். இது சம்பந்தப்பட்ட விடயத்தை துரிதப்படுத்துமாறு சில சந்தர்ப்பங்களில் எதிர்காலத்திலே அவை பேசப்படலாம். இன்று பாராளுமன்றத்திலும் அந்த விடயம் பேசப்பட்டது. SRILANKA முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவர் ரவுப் ஹக்கீம் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் அவர்கள் இந்த விடயம் குறித்து எடுத்து கூறியிருந்தார். எனவே இது சம்பந்தப்பட்டதிலே விடயத்திலே எங்களுடைய சட்டத்தரணியாக அந்த சந்தர்ப்பத்திலே அறகலை போராட்டத்தின் போது சட்டத்தரணியாக செயல்பட்டார். இப்போது அமைச்சராக இருக்கிறார், பிரதி அமைச்சராக இருக்கிறார். அவருடைய பெயரும் உச்சரிக்கப்பட்ட நிலையிலே அவ்வாறு விஷயம் பேசப்பட்டது. எதிர்காலத்தில் நிச்சயமாக தள்ளுபடி, அதாவது எந்தவித சாதகங்களும் சாட்சிகளும் அதே நேரம் இந்த டெக்னிக்கல் ஃபோல்டுள்ள இவ்வாறான சில சில விடயங்கள் துடை தெரியப்படும். அதே சந்தர்ப்பத்திலே அறகலை போராட்டம் என்ற ரீதியிலே இருந்தாலும் கூட அரசு சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தார்கள் என்ற அடிப்படையிலே அரசு சொத்துக்களை ஏதாவது அவர்கள் செய்திருப்பார்களாக இருந்தால் அது தண்டனைக்குரிய குற்றம். அறகலை போராட்டமாக இருந்தாலும் அது நீதி தர்ம அடிப்படையிலே அந்த போராட்டங்கள், அமைதி போராட்டங்கள் நடைபெற வேண்டும். அமைதி போராட்டத்திற்கு இடையிலே வந்து ஒரு சிலர்கள் தவறான முறையிலே அரசு சொத்துக்களை சேதப்படுத்தி இருப்பார்களாக இருந்தால் அதற்கான சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படும். அது ஆதாரங்கள் இருக்குமாக இருந்தால், அதற்கான சாட்சியங்கள் இருக்குமாக இருந்தால் அவர்களுக்கான தண்டனை வழங்கப்படும். அதற்காக இவர்கள் அறகலை போராட்டத்திலே ஈடுபட்டார்கள் என்ற அடிப்படையிலே பொது சொத்துக்களையும் அரசு சொத்துக்களையும் சேதப்படுத்தியவர்களை நீங்கள் விட்டுவிடுங்கள் என்று எங்களுக்கு இந்த 400 அறகால போராட்ட முன்னணி வீரராக இருந்த போதிலும் உண்மையிலேயே எங்களுடைய அந்த போராட்டத்தின் போது ஜனாதிபதி மாளிகை கைப்பற்றப்படுகின்ற போது முடியுமான அளவு அறகலை போராட்டத்திலே ஈடுபட்ட முன்னணி வீரர்கள் அதை தடுத்து நிறுத்துவதற்கு எவ்வளவோ முயற்சி செய்தோம். ஆனால் ஒரு சில அசம்பாவிதம் செய்யக்கூடிய கடுமையானவர்கள், ஒரு சில வேறு கட்சியிலிருந்து வந்தவர்கள் எல்லாம் அந்த மாதிரியான விடயங்களில் ஒரு சில பொருட்களை சேதப்படுத்தினார். ஆனால் அவ்வாறு சேதப்படுத்தியவர்களை சேதப்படுத்த விடாமல் நாங்கள் இராணுவத்திடம் சொல்லி அதை அப்புறப்படுத்திய சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. அதே போன்று பிரதமருடைய அலுவலகம் கைப்பற்றப்படுகின்ற போதும் அங்கு ஒரு குண்டூசி கூட களவாடப்படவோ அல்லது ஏதாவது ஒரு வித பொருட்கள் சேதப்படுத்தப்படவோ அறகலை போராட்ட, உண்மையான அறகலை போராட்ட வீரர்கள் அவற்றை அதற்கு அனுமதிக்கவில்லை. அவ்வாறு செய்ய வெளிக்கிட்டவர்களுக்கு
ஆனால் பிரதமரை வீட்டை கொளுத்தியாச்சு, பிறகு எங்க அங்க கைப்பற்றது?
இல்ல, பிரதமருடைய வீட்டை கொளுத்தியதற்கான காரணம் யார் என்பது அது கண்டறியப்பட வேண்டியது. நிச்சயமாக அதிலே அறகல போராட்ட வீரர்களை விட அது ஒரு சூசகமான விதத்திலே பிரதமருடைய வீடு எரிக்கப்பட்டு அது ஒரு அனுதாபம் தேட வெளிக்கிட்ட ஒரு சம்பவமும் நடைபெற்றிருக்கு. அதிலே சம்பவத்திலே ஈடுபட்டவர்கள் யார் என்று பின்னணியை தேடுகின்ற போது அது புலப்படும். எனவே அதிலே ஒரு அனுதாப ரீதியான ஒரு விடயத்தை செய்வதற்கு எத்தனித்திருக்கின்றார்கள். அதிலே எரிந்தவர்கள் யார், எரித்தவர்கள் யார், நெருப்பை பத்தி கொடுத்தவர்கள் யார் என்ற விடயங்கள்லாம் பேசப்பட்டது. அவை துப்பு துலக்குகின்ற போது உண்மையான விடயங்கள் எதிர்காலத்திலே வெளிவரும். அது ஜனாதிபதி அலுவலகம், அதாவது ஜனாதிபதி அலுவலகத்தை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு சிந்தனை உடைய அறகலை போராட்ட வீரர்கள், மக்கள் எழுச்சி போராட்ட வீரர்களும், அதே மாதிரி அலரி மாளிகையை பாதுகாத்த அறகலை போராட்டக்காரர் வீரர்களும், அது உச்சகட்ட நிலைமை. அலரி மாளிகை கைப்பற்றப்படுகின்றது என்பது மிக உச்சகட்டமான நிலைமை. காரணம், அவர்கள் அறகலை போராட்ட வீரர்கள், அமைதி போராட்டக்காரர்கள் இருந்து அவர்கள் வன்முறையை திணித்தார். திணித்த சந்தர்ப்பத்திலும் அதற்கு பிற்பாடு ஜனாதிபதி மாளிகையில ஒரு சில சேதங்கள் ஏற்பட்டது. ஆனால் ஜனாதிபதி மாளிகையா இருக்கலாம், ஜனாதிபதி அலுவலகமாக இருக்க, ஜனாதிபதி செயலகமா இருக்கலாம், அதே மாதிரி பிரதமருடைய அலுவலகங்கள், பிரதமருடைய வீடு, அது போன்ற பல அரசு சொத்துக்களாக இருக்கலாம். அவையெல்லாம் எந்த விதமான பாதகங்களும் பொருட்களுக்கு சேதமும் இல்லை விளைவிக்காத விதத்திலே அவர்கள் பாதுகாக்கப்பட்டனர். அந்த அடிப்படையில் அரகல போராட்ட தர்மத்தை கொண்டு அவர்கள் போராடினார்.
சரி, இப்பொழுது இப்பொழுது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, மீண்டும் முஸ்லிம்கள் மீதான இந்த ஃபர்தா பிரச்சனை மீண்டும் உருவெடுத்திருக்கிறது. முஸ்லிம்கள் அச்சமாக இருக்கின்றார்கள். ஏனெனில் இப்ப என்ன பிரச்சனை என்றா, உலகளாவிய ரீதியில் எங்க பிரிட்டனை எடுத்துக்கொண்டாலும் அமெரிக்கா எடுத்துக்கொண்டாலும் இப்ப முகம் மூடி ஃபர்தா போடுறது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். திரும்ப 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 ஏன் அந்த விஷயத்தை கிளறி கொண்டு இருக்கிறார்கள், அல்லது ஏன் அதை திரும்ப திரும்ப கிளறி கொண்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு கேள்வி வருது இல்லையா?
நாங்கள் இந்த ஜியோ POLITICS ஐ பார்க்கிற நேரம் அது அமெரிக்காவாக இருக்கலாம், அது பிரான்ஸாக இருக்கலாம், பிரித்தானியாவாக இருக்கலாம், INDIA வாக இருக்கலாம். இந்த மாதிரியான நாடுகள் எல்லாம் இரண்டு விடயத்தை அவர்களுடைய அரசியல் ரீதியான செயற்பாடுகளை செய்வதற்கு, அரசியலில் அவர்கள் வெல்வதற்கு இரண்டு விடயங்களை பிரயோகிக்கின்றார். ஒன்று, முஸ்லீம் எதிர்ப்பு என்ற விடயத்தை அவர்கள் கையில் எடுக்கின்றார். உலகளாவிய ரீதியிலே முஸ்லிம்களுடைய இஸ்லாமிய மதத்தினுடைய பரம்பல் அல்லது அதிலே பரவுகின்ற வேகம் என்பது மிக வேகமாக பரவி கொண்டு வருகின்றது. அதை தடுப்பதற்கு அல்லது அதிலே ஏதோ ஒரு விதத்திலே ஒரு பயமடைக்கக்கூடிய இந்த உலகளாவிய அரசியலின் போதும் அவர்கள் அரசியலை கைப்பற்றுவதற்கு மிக முக்கியமாக கையாளக்கூடிய விடயமாக தான் இந்த முஸ்லீம் எதிர்ப்பு, இஸ்லாமோபோபியா என்ற விடயத்தை அவர்கள் கையில் இருக்கின்றனர். அதே விடயத்தை தான் இலங்கைக்குள்ளும் அவர்கள் செய்து வருகிறார்கள். முக்கியமான ஒரு விடயம். அந்த அடிப்படையிலே இலங்கைக்குள்ளும் மீண்டும் ஒரு அரசியலை மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், அல்லது அதிலே இந்த இஸ்லாமிய எதிர்ப்பை பயன்படுத்துவதன் மூலம் நாங்கள் இந்த அரசை கைப்பற்றி விட முடியும் என்ற ரீதியிலே செயற்படக்கூடிய சில்லறைத்தனமான அரசியல் செய்யக்கூடியவர்கள், மக்கள் நலன் குறித்து அரசியலை பற்றி சிந்திக்காதவர்களுடைய செயற்பாடு தான் அவ்வாறு இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தோழர் நலிந்த ஜெயசிங் அவருடைய செவ்வி ஒன்றிலே அல்லது அவருக்கு ஊடகவியலாளர் சந்திப்பின் போது ஒருவர் அதை சம்பந்தமாக ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். மீண்டும் இந்த முகம் மூடுகின்றது என்ற அடிப்படையிலே, முகம் மூடுகின்ற அடிப்படையிலே இப்போது செவ்வந்தியும் முகம் மூடிக்கொண்டு போகலாம், யார் போவது என்று தெரியாத ஒரு நிலை வரும் என்ற அடிப்படையிலே அவருடைய கேள்வி அமைந்திருக்கு. வெறுமனே முகம் மூடுவதாக இருந்தால் இப்போது அவர்களுக்கு முகம் மூடுவதற்கு இந்த அபாயா தான் அவசியம் என்று இல்லை, முகம் மூடுவது புர்கா தான் அவசியம் என்றது கிடையாது. அழகான மாஸ்கை போட்டும் அவருக்கு போகலாம். அப்போ அவங்கள அடையாளம் கண்டுகொள்ள முடியாது. ஹெல்மெட்டை போட்டு தொப்பியை போட்டு மாஸ்கை போட்டால் யாருக்கும் அடையாளம் காண முடியாது. இது குறிப்பாக குறிவைத்து இந்த முஸ்லீம்களுடைய உணர்ச்சியின் மீது அவர்கள் செயற்படுத்த வேண்டும், அதை தூண்டிவிட்டு நாங்கள் சில சந்தர்ப்பத்தில் இந்த அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு சூழ்ச்சியை செய்ய முடியும் என்ற அடிப்படையில் சிந்திப்பவர்கள் அவ்வாறான கேள்வி கேட்பார். உதாரணத்துக்கு நான் எடுத்துக்கொள்கிறேன், பண்டாரநாயக்கவை கொண்டது யார்?
பௌத்த பிக்கு.
ஒரு பௌத்த பிக்கு, ஒரு பௌத்த பிக்கு. அதற்காக பௌத்த பிக்குடைய அந்த அடையாளங்களை நீங்கள் அழைத்து விட்டு வெறுமனே வேறொரு உடுப்பில் வரவனையும் வாருங்கள் என்று சொல்லி கூப்பிட முடியுமா? செயற்படுத்த முடியுமா? முடியாது. அதை கொலை செய்ய போகின்றவர்கள் அல்லது எதையாவது ஒரு தவறான ஒரு விடயத்தை நாட்டுக்குள்ளே செய்ய முற்படுகின்றவர்கள் எதை பயன்படுத்த முடியுமோ, எவ்வாறான ரீதியில் அவர்கள் பயன்படுத்த முடியுமோ அதை பயன்படுத்தார். உதாரணத்துக்கு அடுத்து அண்மித்த காலத்தில் இடம்பெற்ற ஒரு விடயம், இந்த சஞ்சீவ என்பவரை கொலை செய்வதற்கு அவர் பயன்படுத்தி கொண்ட விடயம் ஒரு சட்டத்தரணி போன்ற ஒரு உடைய அணித்து அப்படி என்றால் சட்டத்தரணி போன்ற உடைய முழுமையாக மாற்றங்கள் வெள்ளை உடுப்போட தான் நீங்க வரணும்னா நாளைக்கு வெள்ளை உடுப்போட வருவான். ஒரு ஃபாதரமார் உடைய அணிந்து அவர் கொல்ல வேண்டும் என்று துணிந்தவன் அவரை கொலை செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்கள் எந்த வேடங்கள் வேண்டாலும் தரிக்க முடியும். எனவே இது முகம் மூடுவதுதான் என்ற அடிப்படையிலே பேசுவது தவறான வழி. அவ்வாறு முகம் மூடுவதை நீங்கள் களைவதாக இருந்தால் அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்க போகிறீர்கள், அரசாங்கத்திடம் வலியுறுத்துகிறீர்களா என்றால் பண்டாரநாயக்காவை கொண்ட பிக்கு உடுத்துகின்ற உடையையும் மாற்ற வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். அவ்வாறு சஞ்சீவை கொலை செய்தவருடைய தோரணை எந்த ஒரு சட்டத்தரணி போன்ற தோரணையில வந்தாலும் அதையும் நாங்கள் மாற்ற வேண்டியது. இவ்வாறு ஒவ்வொரு அவர்கள் ஒவ்வொரு விதத்திலே அவர்கள் வேடமணிந்து வருகின்றார்கள் என்பதற்காக அந்த வேடங்களை எல்லாம் இந்த சட்டத்திலிருந்து மாற்றிவிட முடியாது. இது ஒரு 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 கலாச்சார அடிப்படையிலே முஸ்லீம்கள் அதை பின்பற்றி வருகின்றார்கள். அவர்களுடைய இஸ்லாமிய சட்டத்தின் அடிப்படையிலே செய்யக்கூடிய ஒரு விடயத்தை அதை உங்களுக்கு தேவையாக இருந்தால், சந்தேகம் ஏற்படுகிறது, இவர் இன்னார் என்று சந்தேகம் ஏற்படுகிறது என்றால் சட்டத்தில் இடம் இருக்கிறது, அதுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டிய பொறுப்பு அந்த தரப்பினருக்கு இருக்கின்றது. முஸ்லீம் பெண்மணியாக இருந்தால் அவர் அவருடைய முகத்தை காட்டுவதற்கான ஒரு நிலைமை இருக்கு. ஒரு பெண் ஒரு அதிகாரியை அல்ல பெண் போலீஸ் காவல்துறை அதிகாரியை பயன்படுத்தி அவருடைய முகத்தை பார்க்கலாம்.
அதற்காக நீங்கள் முகத்திரையை நீங்கள் அழிக்க கடந்த காலத்திலே அது வேண்டும் என்றே முஸ்லிம்கள் தண்டிக்கப்பட வேண்டும், முஸ்லிம்களுடைய மன உளைச்சலுக்கு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற ரீதியில கோட்டாபய அரசாங்கத்தில் அவ்வாறான நடவடிக்கைகளையும் சட்டத்தையும் அவர்கள் தான் தோண்டித்தனமாக எடுத்துக்கொண்டார்கள். இது முஸ்லிம்களுக்கு எதிரான இந்த விடயங்கள் இதிலே இந்த அரசாங்கத்திலே நடைமுறைப்படுத்தப்பட மாட்டார். அதை தெளிவாக தோழர் நலிந்த அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். நாங்கள் சட்டத்திலே மாற்றத்தை கொண்டு வர வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையவே கிடையாது, நாங்கள் கை வைக்கவும் மாட்டோம் என்ற அடிப்படையில் உறுதியாக குறிப்பிட்டிருக்கிறார்.
இப்ப ஞானசார விஷயத்துல இந்த அரசாங்கம் ஒரு மென் போக்கை கடைபிடிக்கிறதா?
இல்லை, மென்போக்கை கடைபிடிக்கின்றது என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குமாக இருந்தால் சட்டம் தன் கடமையை செய்கின்ற போது கடந்த அரசாங்கத்தின் போது செய்தது போன்று இவர் ஒரு பௌத்த பிக்குவாக இருக்கின்றார். இவரை கைது செய்யப்படுவதன் மூலம் அல்லது தண்டனை அளிக்கப்படுவதன் மூலம் இவரோடு இருக்கக்கூடியவர்கள் வேறேது விதத்திலும் நடந்து விடுவார்கள் என்ற அடிப்படையில் சிந்தித்து இந்த அரசாங்கம் அதற்கு எதிரான ஒரு நடவடிக்கை அல்லது மென்போக்கை குறிப்பிடுங்கள் அல்லது அவர்களுக்கு தண்டனை வழங்காதீர்கள் என்ற அடிப்படையிலே செயற்பட்டது. ஆனால் நீதித்துறை அதன் சுதந்திரத்தை பயன்படுத்தி இவருக்கு தண்டனை வழங்கியிருக்கு. 9 மாத கால தண்டனை வழங்கியது. ஒரு பௌத்த பிக்குவாக இருந்தாலும் ஒரு அமைப்பினுடைய செயலாளராக செயற்பட்டாலும் கூட அவருக்கான தண்டனை வழங்கப்பட்டது. அவருக்கு அவருடைய தான் குற்றமற்றவர் என்பதை நிரூபிப்பதற்கு மேல் நீதிமன்றத்திலே அவருக்கு அதுக்குரிய அவகாசம் இருக்கு. எல்லாருக்கும் அந்த அவகாசம் வந்து இலங்கை நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நீங்கள் குற்றமற்றவர் என்று நிரூபிப்பதற்கான சாட்சிகளும் அதற்கான அத்தாட்சிகளும் இருக்குமாக இருந்தால் அவர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே அப்பீல் கோர்ட்ல அப்பீல் போட, அப்பீல் போடப்பட்டால் அவர் சந்தேக நபர், குற்றம் அவர் தண்டனைக்குரிய ஒரு குற்றத்தை அவர் ஏற்பட அப்பீல் கோர்ட்டுக்கு போறதுங்கிற நான் குற்றமற்றவர் என்று நான் என்ன நிரூபிக்க போகிறேன் என்பதற்கான அவர் முயற்சி செய்கிறார். எனவே அவர் குற்றவாளி என்ற அடிப்படையில் உள்ளே அவரை வைத்திருக்க முடியாது, அவருக்கு பிணை வழங்க முடியும். இப்போது திரும்ப மீண்டும் அவருக்கு மேல் நீதிமன்றத்திலே அவருக்கு திரும்பவும் அவருக்கு தண்டனை வழங்கப்படுமாக இருந்தால் ஏற்கனவே அவர் அனுபவித்த தண்டனையோடு மேல் நீதிமன்றம் வழங்கக்கூடிய தண்டனையும் சேர்த்து கணக்கில் எடுக்கப்பட்ட அடிப்படையிலே அவர் தண்டனை அனுபவிக்க வேண்டி வரும். உதாரணத்துக்கு தண்டனை வழங்குகின்ற போது 2 வருட கால தண்டனைகளாக இருந்தால் அது 2 வருடத்தை மூன்றாக பிரிப்பார். பிரித்து அதிலே மூன்றில் ஒரு பகுதியைத்தான் தண்டனைக்குரிய காலமாக 10 வருட காலங்கள் ஒருவருக்கு தண்டனை விதிக்கப்படுகின்றன என்றால் அவர் அந்த 3.5 வருட காலங்கள் ஜெயிலிலே இருக்கின்றது அந்த 10 வருடத்துக்கு சமனாக கருதப்பட்டு 3.5 வருட காலங்கள் அவர் தண்டனை அனுபவித்தார். அதே அடிப்படையில் இவருக்கு 2 வருட கால தண்டனை வழங்கப்பட்டது. அதற்கான மூன்றில் ஒரு பகுதியை பார்க்கணும், 9 மாதங்கள். 9 மாதத்துக்கு முன் இவர்கள் அப்பீல் கோர்ட்டுக்கு போய்க்கிறாங்க. அப்பீல் கோர்ட்டின் அடிப்படையிலே இவருக்கு பிணை வழங்கப்பட்டது. சட்டம் சட்டத்துடைய கடமையை செய்து கொண்டு போகின்றே தவிர மென்போக்கு என்றது இல்லை. மென்போக்காக இருந்ததால் இவருக்கு தண்டனை வழங்குவதற்கு அந்த இடத்தில் தண்டனை வழங்க வேண்டாம் என்ற அடிப்படையில் அரசாங்கம் செயற்பட்டு அரசாங்கம் நீதித்துறையை சுதந்திரமாக செயற்படுவதற்கு விட்டிருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையிலே குற்றவாளிகள் என்று நிலம் காணப்பட்டவர்கள் அந்தந்த எந்தெந்த கோர்ட்ஸ்ல அவங்க வழக்குகள் தாக்கல் செய்திருக்காங்க அந்த அடிப்படையிலே இடம்பெற்றுக் கொண்டு போகும்.
இப்ப ரவுப் ஹக்கீம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார், பாராளுமன்றத்தில் இந்த ஜேவிபி அரசாங்கத்திற்கு ஆதரவளித்தவர்கள் இப்பொழுது கவலைப்படுகின்றார்கள் என்ற தொனியிலே அவர் பேசி இருக்கின்றார்.
இல்லை இல்லை, அவர் வந்து ஆதரவற்றவர் கவலைப்படுகின்றார்கள் சொல்லியிருந்தால் கூட ஓரளவு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதாவது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு வாக்களித்தவர்கள் பாவம் செய்தவர்கள் என்ற அடிப்படையிலே அவருடைய ஒரு வார்த்தை பிரயோகம் இருக்கின்றது.
உண்மையில வந்து
நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். ரவுஃப் ஹக்கீம் கூறியதை நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். உண்மையிலே அவர்கள் பாவம் செய்தவர். ஏனென்றால் கடந்த காலங்களிலே ரவுஃப் ஹக்கீம் போன்றவர்கள், ரிசாத் பதியுதீன் போன்றவர்களுக்கு வாக்களித்தவர்கள் அந்த பாவச் செயலை செய்து வந்திருக்கிறார். அவர்கள் இவர்களுக்கு கடந்த அரசாங்கத்திலே ஆட்சியிலே இருந்தவர்களுக்கு வாக்களித்தது என்பதே பாவமான ஒரு செயல். அந்த பாவமான செயலை செய்தார்கள் என்பதை இப்போது தன்னுடைய வாயாலே ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். நான் அந்த செவ்வியை கண்டேன். அது எந்த அளவுக்கு தூரம் சரியானது என்று பாராளுமன்றத்தில் தான் அதை கதைத்திருந்தார். அவர் அவ்வாறு பேசிய விடயம், அவ்வாறு பேசப்பட்ட விடயம் என்பது அவர் உண்மையை கூறியிருக்கின்ற எவ்வாறு என்றால், கடந்த காலங்களிலே எங்களுக்கு வாக்களித்த, அதாவது ரவுஃப் ஹக்கீமுக்கும் அதே போன்று மற்ற கட்சி ரிசாத் பதியுதீன் அதே போன்று மற்ற மற்ற கட்சிகளுக்கு வாக்களித்ததே பாவமான ஒரு செயல். பாவத்துக்கு அவர்கள் செய்த இவர்கள் செய்த பாவத்துக்கு துணை போன அடிப்படையிலே தான் வாக்களித்தது. அந்த பாவத்தை தான் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்க வேண்டும் என்று தான் நான் நினைக்கின்றேன். நான் கடந்த காலங்களிலே பாவத்தை சேர்ந்து விமோசனத்திற்காக, பாவ விமோசனத்திற்காக தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்து இப்போது தேசிய மக்கள் சக்தி அவர்கள் தெரிவு செய்து எங்களுடைய கையிலே தந்திருக்கின்றார்கள். இப்போதைய காலம் என்பது பாவம் செய்த அந்த அந்த பாவத்திற்கான விமோசன காலமாகத்தான் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயற்பட்டு வருகிறது.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அதிகமாக சோறு நாய் சாப்பிடுவதால் தான் அரிசி தட்டுப்பாடு ஏற்படுகிறது என்று. என்ன கதை? இவ்வாறான கதைகள் வந்து ஒரு நகைப்புக்கிடமானதாக இல்லையா?
அதாவது நான் இதை ஊசி மெழுகவோ அல்லது அது சரி என்ற அடிப்படையிலே பேசுவதற்கு வரவில்லை. அரிசி தட்டுப்பாடு இருக்கின்றதற்கான காரணங்கள் அதுவும் ஒரு காரணம். அதாவது அவற்றிற்கான உணவுகள் வழங்கப்படுகின்றது என்பது அடிப்படையிலே அது ஒரு காரணியாக இருக்கின்றது. அதை அந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தது என்பது சில சந்தர்ப்பத்திலே ஒரு நகைப்புக்குரிய விடயமாக இருந்தாலும் அதுவும் ஒரு காரணி என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாய், பூனை போன்றவற்றிற்கான உணவுப் பொருட்கள் என்பது
இல்ல, என்ன பிரச்சனைனா, இது கோட்டாபய ராஜபக்ஷ கொண்டு வந்த அந்த விஷயம்தான். அந்த திடீரென்று சேதன பசலைகளை சைனாவில இருந்து இறக்கி எல்லாத்தையும் பிளாக் பண்ணி அந்த ரசாயன பசலைகளை நிப்பாட்டினதுல இருந்தே தொடர்ச்சியாக வார பிரச்சனை.
அந்த
இப்ப அதுகளை
இல்ல அதை
புள்ளி விவரமா சொல்லலாம் தானே. இது நாய், கோழி, காகம் என்று சொல்ல தேவையில்லை.
இல்ல, அது அந்த அந்த அடிப்படையிலே பேசப்பட வேண்டிய ஒரு விடயம்தான். ஆனால் அவ்வாறு பேசாமல் அவர்கள் பேசியது என்பதை நானும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை நான் நிறுவப் போவதில்லை. அது அவர் அது பேசியது ஒரு பிழையான ஒரு விடயமாக நான் என்னுடைய தனிப்பட்ட ரீதியில கட்சியின் நிலைப்பாடு என்று விட்டு தனிப்பட்ட ரீதியிலே அது ஒரு தவறான விடயமாக நான் பார்க்கிறேன். இருந்தாலும் கோட்டாபயவுடைய அரசாங்கம் இரசாயன பசலைகளை நிறுத்தியது என்பது திட்டமிட்ட அடிப்படையிலே இந்த இறக்குமதி ரீதியான இறக்குமதி பொருளாதாரத்துக்குள் சென்று அதிலே உள்நாட்டு உற்பத்தி இல்லாமல் செய்யப்பட்டு கொமிஷன் எடுக்கக்கூடிய விடயத்தில் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவர்களுடைய சகாக்களும் அவர்களுடைய உறவினர்களும் இந்த இறக்குமதி செய்கின்ற போது உழைப்பில்லாமல் வெகுமதிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை உருவாக்குவதற்காக உள்நாட்டு உற்பத்தியில் அவர் கை வைத்தார்.
இல்ல, கோட்டாவே சொல்லியிருக்கிறார் வந்து தன்னை பிழையாக வழி நடத்தி விட்டார்கள் என்று ஏற்கனவே.
அதே போன்று அதை பயன்படுத்தி கொண்டார்கள். அதில் அவர் கோட்டாபய ராஜபக்சேயை சுற்றி இருந்தவர்கள் கோட்டாபய ராஜபக்சேயின் அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்கள் கோட்டாபய ராஜபக்சேயை பிழையான விதத்திலே வழி நடத்தியதன் காரணமாக அது அதனுடைய பொறுப்பை கோட்டாபய ராஜபக்சே கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்தான் அதற்கு பொறுப்பு கூற வேண்டும். அவர் தான் வெறுமனே என்னை சுத்தி இருந்தவர்கள் சொன்னார்கள் என்றால் அவருக்கு புத்தி இல்லாமல், அவருக்கு புத்தி அதை பத்தி சிந்திக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கும். ஜனாதிபதி என்பது பின் விளைவுகளை பத்தி சிந்திக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கும். அவர்களுக்கு அட்வைசரா இருக்கக்கூடியவங்க, ஆலோசகராக இருக்கக்கூடியவங்க என்னத்தை சொன்னால் முடிவெடுக்கக்கூடிய இடத்துல அதில் இருக்கக்கூடிய மேக்கர், அதாவது டிசிஷன் மேக்கரா இருக்கக்கூடிய கோட்டாபய ராஜபக்ச சிந்தித்திருக்க வேண்டும். இதன் மூலமாக அதை ஈடு கொடுக்கக்கூடிய அளவில் எங்களுக்கு சேதன பசைகளை கொண்டு நாங்கள் உற்பத்தி செய்ய முடியுமா என்பதை சிந்தித்திருக்கோம். படிப்படியாக படிப்படியாக செய்திருந்தால் நாட்டிலே நோயை குறைப்பதற்கான ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கும் என்ற நிலைமை. திடீரென்று அவர் நிப்பாட்டிருந்த உடனே நாட்டினுடைய முழுமையான உற்பத்தியில் அப்படியே தடைப்பட்டு போகும். அந்த உற்பத்தியை சரி செய்வதற்கு இன்னும் ஒரு குறைந்தது 3 ஆண்டு காலமாவது செல்லும். அந்த 3 ஆண்டு காலம் வரைக்கும் இந்த விமர்சனத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டிய ஒரு சூழலில் இருக்கு.
மிக நன்றி தாஹா. பல விடயங்கள் என்று நாம் பேசினோம். மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.